கலாச்சாரம் எப்படி வருது உங்களுக்கு தெரியாம காத்துல பறந்து வந்துருதா கொலைகாரர்கள் கொலைகாரர்கள் சாராய அதி ஆலய அதிபர்கள் கையில ஆட்சி கொடுத்தீங்கன்னா சாராயத்தை எப்படி ஒழிப்பீங்க கொலை எப்படி தடுப்பு அவங்க மேல எல்லாம் பாயாத அந்த வழக்கு சட்டம் கைது ஒரு பேசுறது மேடையில் எதுக்காக துறைமுருகனை கைது செய்து இந்த அரசு என்னை விட பேசிட்டாங்க எம்எல்ஏ எம்எல்ஏ நீங்க பெரிய அதிகாரத்தில் இருக்க பெரிய பவர்ஃபுல் திங்கு தானே நீங்க என்னை கைது பண்ணுங்க பாப்போம் கள்ளத்தனம் செய்த காதகன் கருணாநிதி சதிகாரம் கருணாநிதி சண்டாளம் கருணாநிதினு பாட்டு கள்ளத்தனம் செய்த காதகன் கருணாநிதி கருணாநிதி கண்டாளன் கருணாநிதி போடு போடு பாப்போம் முன்னாள் முதல் நீ உங்க அப்பா அவன் அதிகாரத்துக்கு வந்தோட புனித பட்டம் கட்ட பாக்குற துரோகி தமிழ் பேரினத்திற்கு பச்சை துரோகி ஒருத்தர் ரெண்டாயிரம் மூவாயிரம் பணம் இது போக இவ்வளவு கொடுத்து மூணு ஆண்டு ஆட்சியில் இருந்து ஆட்சியின் சாதனை எல்லாம் பேசுறீங்களா அப்புறம் என்ன இதுக்கு கள்ள விட்டு போடுற போட்டியா இல்ல எது கள்ள விட்டு போடுற இது ஒரு தேர்தல் எங்களுடைய தமிழ் பேரினத்தின் பேருமிகுந்த வரலாற்றில் மிகப்பெரிய வழித்தடமாக இருக்கின்ற எங்களுடைய வீர பெரும்பாட்டனார் அழகமுத்துக்கோனுடைய நினைவை போற்றுகிற நாள் இன்று தமிழர் மரபு பிறந்த தினத்தை கொண்டாடுவதில்லை அவர்கள் நினைவு தினத்தை தான் போற்றுவோம் ஆனால் வரலாற்றில் எங்களுக்கு எடுவாய்ப்பாக எங்களுடைய பாட்டன்கள் போலித்தேவன் அழகுமுத்துக்கோன்றவர்களுடைய மறைவு நாள் என்று வரலாற்றில் எங்களுக்கு குறிப்பு இல்லாததனால் அவருடைய பிறந்த தினத்தையே தமிழ் பேரினத்தின் பிள்ளைகள் நாங்கள் கொண்டாடுகிறோம் அதிலே இன்று எங்களுடைய பாட்டனார் அழகுமுத்துக்கோனுடைய பிறந்த தினம் என்று இந்த நிலம் அடிமைப்பட்டு கிடக்கிற போது வெள்ளையே என் அன்னை நிலத்தில் ஒருபடி மன்னன் கூட மண்ணை கூட ஊரான் எடுத்து விடக்கூடாது என் தாய் நிலம் இன்னொருத்தருக்கு அடிமைப்பட்டு விடக்கூடாது என்கிற அந்த நோக்கத்திலே அடிமையாக வாழ்வதை விட சுதந்திரமாக சாவது மேலானது அடிமை வாழ்வினும் உரிமை சாவு மேலானது நாம் சரணடைந்து வாழ்வதை விட சண்டையிட்டு சாவது மேன்மையானது என்ற நோக்கத்தை முன்வைத்து வீரங்கி துப்பாக்கிகளை எதிர்த்து வாழையும் வேலையும் வைத்து களத்திலே பாய்ந்து வீரப்போர் புரிந்த மரவர்களில் எங்களுடைய வீர பெரும்பாட்டினார் அலகுமுத்துக்கொள் மிகவும் முதன்மையானவர் உன்னுடைய துப்பாக்கியின் தோட்டா என்னுடைய ஆட்டு புழுக்கைக்கு சமம் என்று கை கைவிளங்கிட்டு காலிலும் கையிலும் விளங்கிட்டு கைது பண்ணி வச்சிருக்கிற போது எதிரிகளை நோக்கி கேட்டார் நாங்கள் தோற்றாலும் வரலாற்றிலே எங்களுக்கு வீர மரவர்கள் என்றுதான் வரலாறு பதிவு செய்யும் ஆனால் வென்றாலும் உங்களை துரோகிகள் என்றுதான் பதில் செய்யும் பதிவு செய்யும் என்று பதிவு செய்தார் வரலாற்றில் வீர பெரும் வரலாறாக வாழ்ந்து கொண்டிருக்கிற என்னுடைய பாட்டனார் அழகுமுத்துக்கோன் அவர்களுடைய நினைவை போத்துவதில் தமிழ் இன மக்கள் நாங்கள் பெருமை அடைகிறோம் பெருமை மிக்க புகழ்மிக்க எங்கள் வீர பெரும்பாட்டனார் அழகுமுத்துக்கோனுக்கு நாங்கள் பெருமிதத்தோடு எங்கள் வீர வணக்கத்தை செலுத்துவதில் மகிழ்வு முற்றாலத்துக்கு போல அவரு அவங்க ஊர்ல அடுத்த வாரம் கொடை வருது அதுக்கு போய் கொஞ்சம் ஊர்ல அம்மா அப்பா பார்த்து வரலான்னு போனார் அது எனக்கிட்ட கூடாது நீங்க தான் ஊடக தான் பேசணும் கள்ளாச்சாரம் வித்தவன் முப்பத்தி ஒரு நாளில் நூத்தி முப்பத்தி மூணு கொலை நடந்திருக்கு கண்டிப்பாங்க படுகொலைக்கு பிறகுதான் அந்த கொலையை வெளியிடுத்துக்கிடு ஒரு எல்லாராலும் அறியப்பட்ட தலைவர் சாகும் போதுதான் உங்களுக்கு தெரியுது எண்பத்தி மூணு மரணம் அதுக்கு முன்னாடி மரணம் மரக்கணத்துல இங்கே கள்ளக்குறிச்சியில் இத்தனை பேர் சாவு இவ்வளவு பிரச்சனைக்கு அப்புறம் விற்கிற வண்டியில நேர்த்து கள்ளாச்சாரம் பல பேர் மருத்துவமனை கேட்டா புதுச்சேரியிலிருந்து வந்துருச்சுங்கிறீங்க இல்லை உங்களுக்கு அத்தனை இடத்துல சோதனை சாவடி போடுறீங்க எங்க வண்டியெல்லாம் புதுச்சேரியிலேருந்து வரும்போது திறந்து பார்க்குறாங்க எப்படி சாராயம் வருது கள்ளச்சாராயம் எப்படி வருது உங்களுக்கு தெரியாம காத்துல பறந்து வந்துருதா கடத்தி விற்கிறவங்களே நீங்க நீங்க கொலைகாரர்கள் கொலைகாரர்கள் சாராய ஆலை அதிபர்கள் கையில் ஆட்சி கொடுத்தீங்கன்னா சாராயத்தை எப்படி ஒழிப்பீங்க கொலை எப்படி தடுப்பீங்க அவங்க மேல பாயாத அந்த வழக்கு சட்டம் கைது ஒரு பேசுறது இப்போ எதுக்காக துறைமுருகனை கைது செய்து இந்த அரசு என்னை விட பேசிட்டானா என்னை விட பேசிட்டானா பெரிய அதிகாரத்தில் இருக்க என்னை கைது பண்ணுங்க பார்ப்போம் என்னை சுத்தி இருக்கு நான் கைது செஞ்சு எனக்கு நெருக்கடி கொடுத்துருக்கு இது ஒரு ஆட்சி முறை சரி என் எதுக்காக கைது சொல்லு அவதூறு என்னங்க அது இருந்த பாட்டுங்க கள்ளத்தனம் செய்த காதகன் கருணாநிதி சதிகாரன் கருணாநிதி சண்டாளன் கருணாநிதின்னு பாட்டு உங்களுக்கு அனுப்பவா எழுதினவே பாடினவனை விட்டுட்டு ஏன் மறுபடியும் எடுத்து பாடுவன கைது பண்றீங்க இப்ப நான் பாடுற எம்எல்ஏ பேர் போடு போடு கள்ளத்தனம் செய்த காதகன் கருணாநிதி சதிகாரன் கருணாநிதி கண்டாளன் கருணாநிதி போடு ஓடு பாப்போம் ஓட்டு உள்ள வை நீ புள்ள பூச்சி பிடிச்ச விளையாடுவார் ராஜா தேது பாம்பு கோவை நட்வாக்கிலே பிடிப்பியா புலி சிங்கத்தோட மதுவிய முன்னாள் முதல்வரே நீ உங்க அப்பாவ நீ அதிகாரத்துக்கு வந்த புனித பட்டம் கட்ட பாக்குற துரோகி தமிழ் பேரினத்திற்கு செ பச்சை துரோகி யார் தர்க்கம் செய்வா அதிகாரம் வந்த உங்க அப்பாவுக்கு புனித பட்டம் கட்டி செஞ்ச துரோகமல மறந்து போயிருமா இந்த நாட்டில் தமிழர் இன வரலாற்றில் அரசியல் வரலாற்றில் தீய ஆட்சியின் தொடக்கம் தீய அரசியலின் தொடக்கம் கருணாநிதி உட்கார்ந்த பிறகுதான் யாராவது மறுக்க முடியுமா பேரறிங்க அண்ணா வரைக்கும் இந்த அரசியல் வரலாறு எடுத்து பாருங்க எவ்வளவு நாகரிகம் எவ்வளவு கண்ணியம் இவர் வந்த பிறகு நடந்தத பாருங்க அதுக்கு பிறகுதான் ஊழல் லஞ்சம் கொலை கொள்ளை அவதூறு பேச்சுகள் அநாகரிக அரசியல் சாராயம் இதெல்லாம் எப்ப வந்து முன்னாள் முதல்வரை பேச பேசவே கூடாதா பேசவே கூடாதா உங்க கட்சிக்காரங்க உங்க வாடகை வாய்கள் நீங்கள் எல்லாம் முதலமைச்சர் இருந்த எடப்பாடி பழனிசாமி நீங்க நீங்க பேசுனதுல பேசுனதுல ஸ்டாலின் இருக்கு பேசலாம் அது கருத்துரிமை நாங்க பேசல அது அவமதிக்கிறது என்ன அப்படி உங்க அப்பா வந்து அப்படி இறை தூதர் இறை மகன் இயேசு சொல்லுங்க பகவான் கிருஷ்ண பரமாத்மா என்னன்னு சொல்லுங்க இல்ல இதுவே என்ன முடியல ஒரு அதிகாரி நீங்க எஸ்பியா வச்சிருக்கீங்க உரப்புளிக்கார தொடர்ச்சியா அவர் விளையாட்டு ரொம்ப அதிகமா விளையாட்டு தேவரு நாடாரு கோனாரு தேவேந்திரரு யாரையுமே அவருக்கு பிடிக்க பிறப்பு வெறுப்பு அவருக்கு எங்க மேல எல்லாம் ஏற்கனவே குண்டாசு இங்க வேற இடத்துல வழக்கு இங்க வர சொல்லி சென்னைக்கு கொண்டு வந்து சேர்க்க சொல்லி உள்ளதைக்கு குண்டாசுல போட்டது இதே ஐபிஎஸ் தான் வரு கைது பண்ணி உனக்கு ஐபிஎஸ் தான் என்னெல்லாம் மறந்து நீங்க அப்படியே அவர் அவர் எதுல ஆடுறாரு சர்வேசன் நீங்கள் ஐ படிக்கும்போது ஒரே பேச்சுமெண்ட் ரத்தீஸ் அவருடைய தம்பி அவங்க ரெண்டு பேரும் அதிகாரி அதுல இருக்கனால எதா இருந்தாலும் ரத்தீஸ் தான் நிர்வாகம் அவர்தான் தான் அவர் தான் அதிகாரிய பணியை மறத்துவாரு பணியிடம் மாற்றுவாரு எல்லாரும் ரத்தீஸ் தான் அதனால மேலிட அழுத்தம் மேலிட அழுத்தம் மேலிடம் எத்தனை நாள் நீங்க மேலிடத்தில் இருப்பீங்க எத்தனை நாள் நீங்க மேலிடத்தில் இருப்பீங்க கொஞ்சம் நிறுத்த சொல்லு கொஞ்சம் நிறுத்த சொல்ல அங்க நியூஸா பாப்பா ஏ செய்தி முக்கியமா நீங்களே பாருங்க இது வந்து ஏன்னா தம்பி உதயநிதி கூட இருக்க ரத்தீஷ் தான் இந்த அதிகாரிகளை எல்லாம் பணியிட மாத்துறது பணி உயர்வு செய்யறது எல்லாம் அவர் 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 கூட இருக்காருங்கிறதுல நீங்க அடிக்கடி கை வச்சு கை வச்சு விளையாடுறாரு அந்த வரும் ஐபிஎஸ் உண்மையிலே நீங்க என்ன வேணா ஆதாரங்களை தர்றேன் வெரைட்டி வெரைட்டி தேவரு தேவேந்திரரு நாடாரு கோனாரு அவரு வன்மம் வன்மம் அதே அதேதானே நான் பேசுறேன் என்னை தொட வேண்டியதா நீ அதான் கேட்கறேண்ண எனக்கு கைது பண்ணுண்ண இப்படி கெஞ்சுற ஒரு ஆளை பத்திரிக்கைல என்னை கைது பண்ணி உள்ள வைங்க பேசுறதுக்கெல்லாம்மா கைதுங்க நீங்க பேசுறதுக்கெல்லாம் கைதா நீங்க ஒண்ணு கேக்குற சவுக்கு சங்கர் பேசுனார் அவ்வளவுதானே அதுக்கு வச்சு ஒரு பத்து பதினஞ்சு நாள் இருபது நாள் வைக்கலாம் ஒரு மாசம் வைக்கல எவ்வளவு நாள் சரி ஃபெலிக்ஸ் என்ன பண்ணார் டெல்லியில் இருக்கிற பெலிக்ஸ் அலைபேசியை ஒட்டு கேட்டு டெல்லியில் இருக்காரு போய் கைது பண்ணி உள்ள கொண்டு வர தெரியுது இங்கே கலாச்சாரம் வைக்கிறான்னு தெரியாது இவ்வளவு பேர் ஒரு வருஷமா திட்டமிட்டு ஆன்சோ அங்கே கொல்ல போறாங்கிறது ஒட்டு கேட்க தெரியாது தெரியாதுல்ல நான் எங்கள் ஆத்தாவுக்கு அறநியூர்ல பேசுனா அது ஒட்டு கேட்க தெரியும் டெல்லியிலும் கேட்க தெரியும் இங்கே கேட்க தெரியும் சீமான் யாரோட என்னென்ன பேசுறாங்கன்னா பதிவு பண்ண தெரியும் இந்த வேளை நூத்தி முப்பத்தி மூணு கொலை நடந்திருக்கு முப்பத்தோரு நாள் எதையுமே கண்டுபிடிக்க முடியல நூத்தி பதினோரு ஏக்கர் அதாவது நீங்க இனி புதிதாக ஒன்றை தொடங்க முடியாது இருக்கிறதை விரிவாக்க செய்து கொள்ளலாம்னு ஒப்பந்தம் போட்டு அதானிக்கு கொடுத்தது ஐயா கருணாநிதி அவர்கள் தான் ஏற்கனவே நீங்க எல்லாம் கவனிச்சுக்கணும் ஏற்கனவே நமக்கு இருக்கிற தாத்தா காமராஜர் நம்ம பாட்டனார் வஉசி பேர்ல இருக்கிற துறைமுகங்கள்ல வேலை நடக்கல புள்ளி விவரத்தோட நான் சொல்றேன் அம்பது விழுக்காடு அறுபது விழுக்காடு நாற்பது விழுக்காடு தான் வேலை நடக்குது எந்த சரக்கும் ஏ போகாம எந்த சரக்கும் இறங்காம தேங்கி நிக்கல அப்படி இருக்கும் போது அதுக்கே வேலை இல்லாத போது ஆறாயிரத்தி நூத்தி பதினோரு ஏக்கர்ல காட்டுப்பள்ளியில கடல்ல ஆறு ஆறாயிரத்தி நூத்தி பதினோரு ஏக்கர் எடுத்து கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை இந்த துறைமுகத்தை அதானி கட்ட வேண்டிய தேவை இல்லை துறைமுகம் அதானிக்கு ஏர்போர்ட் அதானிக்கு அப்புறம் நாடு என்ன செய்யும் விளிங்கத்துல துறைமுகம் அதானி கட்டுவாரு ஏற்கனவே இருக்கிற துறைமுகங்கள்ல என்ன பிரச்சனை இந்த துறைமுகத்துல இவருக்கு தனியார் முதலாளிக்கு வேலை வரணும்னா நீங்க சாகர் மாலா திட்டத்தை கொண்டு வரீங்க வானூர்தி போக்குவரத்து தொடர் போக்கு தொடர் வண்டி போக்குவரத்து தரைவழி போக்குவரத்து எல்லாத்தையும் கொண்டு போய் கடல் கப்பல் போக்குவரத்தோட இணைக்கணும் அந்த கப்பல் போக்குவரத்து பெயர்த்த போகுது அதான் நீட்டு இப்ப யாருக்கான நாடுது யாருக்காக இந்த தேர்தல் நடந்து முடிஞ்சிருக்கு யாருக்கு தலைவரை தேர்வு செஞ்சிருக்கீங்களா தரகரை தேர்வு செஞ்சிருக்கீங்களா முதலாளிகளின் வளர்ச்சியை நாட்டின் மக்களின் வளர்ச்சி தேசத்தின் வளர்ச்சி ஒரு கேடுகட்ட பொருளாதார கொள்கை எந்த எந்த இருக்கு இருக்கு இத்தனை கோடி மக்கள் வாழ்கிற நாடு ஐந்து முதலாளிகளின் வீடா மாறினது எப்படி எப்படி இது நான் இருக்கிற வரை நீ அதான அதானி வந்து இங்க காட்டுப்பள்ளியில இங்குள்ள கட்டிட்டு பார்ப்போம் கொற்றலை ஆறு கொசத்தலை ஆறு சென்னையில் விழுகிற நீர் ஓடி போய் அந்த முகத்துவார் களிமுகத்துல போய் கடலுக்குள்ள கலக்கிற இடத்துல மதில் சுவரை கட்டி அதான் எழுப்பியிருக்காரா இல்லையா உள்ள போய் கலக்கிற இடத்துல சுவரை கட்டி எழுப்பிட்டா அந்த தண்ணி திருப்பி உள்ள தானே வரும் அப்புறம் வெள்ளத்துல மிதக்கிற வெள்ளத்துல மிதக்கிறோம்னா அந்த சுவரை இடிச்சு தகத்து களிமுகத்தை போய் கடல்ல சேர்க்க விடல என்னது இது பறக்க ஒரு பிளைட் கிடையாது இருக்கிற மேனம்பாக்கம் ஏர்போர்ட்ல இண்டிகோ ஒண்ண தவிர ஐயாயிரம் ஏக்கர்ல ஏர்போர்ட் கட்டணும் எவனா பயிற்சிக்காரன் பேசுவானா யோ இருக்கிறத பறக்க விமான முடியாது பார்க்கலாம் பேசலாம் போகலாம் அவ்வளவுதான் எப்படிலாம் எளிதாலாம் எட்டு வெளிச்சால போட்டியில் எங்கே கட்டுங்கள் இல்லை நான் தான் சொல்கிறேன்னு விமான நிலையம் கட்டி காட்டுங்க ரெண்டு வருஷம் தானே கட்டுங்க கட்டி காட்டுங்க பார்ப்போம் அது மாதிரி பைத்தியக்காரத்தை ஏதாவது உண்ட கள்ளச்சாராயத்துக்கு அந்த மாவட்ட ஆட்சியர் இருக்கும் அந்த மா மாவட்டத்திலேருந்து அது காவல்துறை அதிகாரிக்கு அது சம்பந்தம் இருக்கா ஒருத்தர் சஸ்பெண்ட் பணியிட நீக்கும்

அரியலூரில் அந்த ரயில்வே விபத்துக்கு அன்னைக்கு அமைச்சர் அந்த லால் பூர் சாஸ்திரி நேர்மையா நான் பதவியில் இருக்க தகுதி ஏற்றவன் நீக்கினார் அரியலூர் விபத்துக்கு அவருக்கு என்ன சம்பந்தம் அப்படியேதான் பொறுப்பேற்பா உங்களுக்கு கீழே இருக்கிற இவ்வளவு குற்றச்செயல் வருது நான் இது இருக்க தகுதி இல்லாம நீக்குங்க குறைஞ்சபட்சம் அந்த பகுதியில் இருக்க பகுதியில் இருக்க உங்க சட்டமன்ற உறுப்பினர் ஒரு பாரம் அவங்களே அது வழங்க சொல்லுங்க பாப்போம் சும்மா பழிகடா காவல்துறை அதிகாரிகளை இவங்களுக்கு தெரியாம காவல்துறை அதிகாரிகளுக்கு காவல்துறை அதிகாரிகள் கண்டுக்கிறாம இருக்காங்க மேலிடா மேலிட துறைமுருகன் கைது என்னங்கன்னு கேட்டா மேலிடத்திலிருந்து அழுத்த அந்த மேலிடம் யாரு தம்பி உதயநிதி கூட இருந்து செயல்படுத்துறாரு தம்பி ரத்தீஸ் வைங்க எத்தனை நாளைக்கு நீங்க மேலிடத்துல பல மேலிடங்கள் இப்ப எங்க இருக்கு ரொம்ப மேலிடத்துக்கு போயிடுச்சு பார்க்கத்தானே போறோம் பார்க்கத்தானே போறோம் வேற என்ன நாளைக்கு மறுநாள் தெரியுமில்ல தம்பி நீங்க எல்லாம் இவ்வளவு ஊடகம் இருக்கீங்க மனச்சான்றோட யாராவது இயங்கிருக்கீங்க மனச்சான்றோட ஒரு தெருவுக்கு ஒரு அமைச்சர் ஒரு தெருவுக்கு ஒரு அமைச்சர் எந்த வேலையும் செய்யல மக்கள் பண்ணி பாக்கல ஒருத்தர் லட்டுக்குள்ள மூக்குத்தி ஒருத்தர் சாப்பாடு ஒருத்தர் வேட்டி சேலை ஒருத்தர் ரெண்டாயிரம் மூவாயிரம் பணம் இது போக இவ்வளவு கொடுத்து மூணு ஆண்டு ஆட்சியில இருந்து ஆட்சியின் சாதனை எல்லாம் பேசுறீங்கள அப்புறம் என்ன இதுக்கு கள்ள விட்டு போடுற ஒட்டியால எது கள்ள விட்டு போடுற இது ஒரு தேர்தல் 走，哎，了吧。<Yeah. S 1> okay.